அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இலக்கியவெளி என்கிற அற்புதமான ஒரு இலக்கிய நிகழ்விலே ஒரு சிறந்த நூல்களை அறிமுகப்படுத்துகிற அகில் சாம்பசிவம் ஐயா அவர்களுக்கும், இந்த நிகழ்வில் சிறப்பான நூல்களை அறிமுகம் செய்திருக்க செய்து கொண்டிருக்கிற பேராளுமைகள், நண்பர்கள், எங்கள் பேராசிரியர்கள், சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலேயே ஒரு ஆஹ் இலக்கியம் சார்ந்து இயங்குகிற நண்பர்களோடும் பேராசிரியர்களோடும் ஒரு சந்திக்கிற ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை ஆஹ் இந்த இலக்கியவெளி அமைப்பு ஏற்படுத்தி தந்திருக்கிறது. அதற்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக சுருக்கமாக சில செய்திகளை பகிர்ந்து கொண்டு இந்த நூலை அறிமுகம் செய்ய விரும்புகிறேன். ஆஹ் தம்பி கவிஞர் ராகுலன் அவர்கள் எழுதியுள்ள பால்வெளியில் நீந்தும் உடற்படகு என்கிற இந்த கவிதை தொகுப்பு ஒரு அறிமுகம் செய்வதில் இந்த இலக்கியவெளி நிகழ்வில் அறிமுகம் செய்வதில் மகிழ்ச்சி கொள்கிறேன். ஒரு அற்புதமான ஒரு கவிதை தொகுப்பை கொணர்ந்திருக்கிறார். சில முன் விளக்கங்களை என் குறிப்புகளை வாசித்துவிட்டு அதோடு நான் உரையாட விரும்புகிறேன். மனிதர்களின் வாழ்க்கை சூழலை அடிப்படையாக கொண்டே, மனிதர்களின் வாழ்க்கை சுற்றுச்சூழலை, அவர்கள் வாழ்கிற சூழ்நிலைகளை அடிப்படையாக கொண்டே அமைகிறது. வாழ்க்கை குறித்த புரியாத புதிர்கள் இருக்கின்றன. அவற்றை ஒரு இளைஞன் பல நிலைகளுக்கு யோசனைகளுக்கு இளைஞனின் மனதில் பல யோசனைகளுக்கு உள்ளாக்குகிறது. கவிஞர் ராகுலன் சிறு வயது முதலே தமிழ் இலக்கிய பரப்பில் தமிழ் இலக்கிய வாசிப்பின் மீது ஒரு தீரா காதல் கொண்டவர். அவரின் பள்ளி பருவ காலந்தொட்டே தொடர்ந்து அவரின் வாசிப்பு இருந்து வருகிறது. தமிழ் இலக்கியத்தின் மீதான வாசிப்பு, இலக்கிய கூட்டங்களுக்கு செல்வது என்று ஒரு புரியாத புதிர்களுக்கு விடை தேடி இலக்கிய வாசிப்பை தேர்ந்து கொண்ட ஒரு இளைஞர் என்று அவரை குறிப்பிடலாம். அவரின் அகத்தேடலுக்கு சரியான இலக்கிய வகைமையாக தமிழின் நவீன கவிதை வாசிப்புக்கு வாசிப்பு கைக்கு கிட்டுகிறது அவருக்கு. இந்த இடத்தில் நான் ஒரு செய்தியை கூற விரும்புகிறேன். பொதுவாக இலக்கிய பரப்பில் எழுத்தாளர்கள் ஆஹ் நவீன கவிதை பரப்பில் இயங்குகிற பல எழுத்தாளர்கள் அவர்களுக்கு நேரடியாக குற்றம் சாட்டுகிறவர்களாக தமிழ் பேராசிரியர்களும் தமிழ் மாணவர்களும் எளிதாக அவர்கள் ஒரு பழமைவாதத்துக்குள் இருக்கிறார்கள், இலக்கிய வாசிப்புக்கு அப்பாற்பட்டிருக்கிறார்கள் என்ற ஒரு ஒரு கால குற்றச்சாட்டை முன்வைத்துக் கொண்டே வந்திருந்தார்கள். ஆனால் அந்த குற்றச்சாட்டுகள் இனி செல்லுபடாது. இளைஞர்கள் மத்தியில் ஒரு காலகட்டத்தில் சங்க இலக்கிய மரபு இலக்கிய வாசிப்பு வாசி வாசிப்புக்கு உட்பட்டுதான் அவர்கள் நவீன இலக்கிய அல்லது தற்கால இலக்கிய மரபுக்கு வந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு ஒரு தமிழ் படிக்க வருகிற மாணவன் அவன் அவனுடைய வாசிப்பு முதலாவதாக தொடங்குவதே ஒரு தற்கால இலக்கிய வகைமைக்குள்ளும் நவீன இலக்கிய வகைமைக்குள்ளும் அவனுடைய வாசிப்பு தொடங்கி இன்றிலிருந்து பின்னோக்கி செல்வதான கால அடிப்படையில் பின்னோக்கி செல்வதான ஒரு வாசிப்பு மரபு, ஒரு பாடத்திட்டம், ஒரு மனத்தேடல் ஆகியவை அனைத்தும் இன்று வந்திருக்கிறது. அப்படி பல இளைஞர்கள் இன்றைக்கு நவீன இலக்கியங்களை வாசிக்கிறவர்களாக, அது குறித்து சிந்திக்கிறவர்களாக, அதை நோக்கி எழுதுகிறவர்களாக இருக்கிறார்கள். இனி அந்த பழமைவாத குற்றச்சாட்டுகளுக்கு தமிழ் மாணவர்களை குற்றம் சாட்ட முடியாது என்று கருதுகிறேன். அதையும் நான் இங்கு கூற விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால் கவிஞர் ராகுலனுடைய வாசிப்பும் அவர் எழுதுகிற மொழியும் அவருடைய கவிதையும் நமக்கு இங்கு சாட்சியங்களாக இருக்கின்றன. கவிதை என்றாலே காதல், வர்ணிப்பு, ஆஹ் கவிதைகளை வாசிக்கிற, சொல்லுகிற அல்லது மொழி நடையில் ஒரு அடுக்கு மொழித்தன்மை, இப்படி கவிதைகளை புரிந்து கொண்டிருக்கிற சமூகத்துக்கு மத்தியில் அல்லது இளைஞர்களுக்கு மத்தியில் தன் வாசிப்புக்கு நகுலன், பிரமிள், தேவதேவன் போன்ற கவிஞர்களை தேர்ந்து வாசித்தவர் கவிஞர் ராகுலன். அவருடைய அந்த வாசிப்பு முறை இலக்கியங்கள் மீதான ஒரு அகவயமான தேடல் சார்ந்த ஒரு புரிதலை உருவாக்குகிறது. அப்படி அகவய தேடல் சார்ந்த கவிதைகளை எழுதுகிறவராக தன்னை தொடக்க காலம் தொட்டே அவர் முன்னிறுத்தி வந்திருக்கிறார். அப்படி அவர் ரெண்டாயிரத்தி பதினைந்தில் கடவுளின் கடவுள், ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பாதியில் நிறுத்தப்பட்ட ஓவியம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தற்போது பால்வெளியில் நீந்தும் உடற்படகு என்கிற கவிதை தொகுப்புகள் வெளிவந்துள்ளன. செஞ்சிக்கு அருகே உள்ள மேல்மலையனூர் என்கிற அந்த கிராமத்தை சேர்ந்தவர் தற்போது புதுவை பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்ட ஆய்வை மேற்கொண்டு வருகிறார். இவருடைய இந்த மூன்று கவிதை தொகுப்புகளுமே ஒரு அகவயமான கவிதைகளை கொண்டதாகவே உள்ளது.
முன்னைய இரண்டு தொகுப்புகளும் கடவுளின் கடவுள், பாதையில் நிறுத்தப்பட்ட ஓவியம் என்கிற இரண்டு தொகுப்புகளும் செஞ்சி நறுமுகை பதிப்பு பதிப்பகத்தின் வாயிலாக வெளிவந்தது. தற்போது வெளிவந்திருக்கிற பால்வெளியில் நீந்தும் உடற்படகு சென்னை டிஸ்கவரி புக் பேலஸ் மூலம் வெளிவந்திருக்கிறது. இதற்கு ஒரு அற்புதமான முன்னுரையை பேராசிரியர் ப ரவிக்குமார் ஐயா அவர்களும் தி கு ரவிச்சந்திரன் பேராசிரியர் தி கு ரவிச்சந்திரன் ஐயா அவர்களும் எழுதியுள்ளார்கள். இந்த தொகுப்பில் கிட்டத்தட்ட ஒரு நூத்தி எழுபத்தி ஐந்து கவிதைகள் மூலம் இவர் உரையாடுகிறார் உரையாடுகிறார் என்றுதான் இதை குறிப்பிட வேண்டும். ஏனென்று சொன்னால் இது ஏதோ செய்யப்பட்ட அல்லது புனையப்பட்ட கவிதைகளாக இல்லை, நிகழ்ந்திருக்கிற கவிதைகள். இயல்பாக ஒரு இளைஞன் வாலிபனுடைய மனதில் எழும்புகிற பல கேள்விகள் அவனுடைய அகவயமாக திரும்பி உள்முகமாக திரும்பி அவனுக்குள் ஆழ்ந்து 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 அவனுக்கு கிடைக்காத விடைகள், கிடைத்த விடைகள் என பலவற்றை இந்த தொகுப்பின் மூலம் இயல்பாக நிகழ்த்தி செல்கிறார். அப்படி தனக்கும் தனக்குமான, தனக்கும் தன் மனதுக்குமான, தனக்கும் தன் உடலுக்குமான அல்லது தனக்கும் தான் வரையறுத்து கொண்ட இலக்குகளுக்குமான ஒரு உரையாடலாக இந்த கவிதைகளை நிகழ்த்துகிறார் என்று கூறலாம். இந்த கவிதைகள் ஏற்கனவே கூறியது போல எழுதப்பட்டதோ புனையப்பட்டதோ அல்ல, அதுவாக நிகழ்ந்திருக்கிறது எனலாம். இன்றைய சமூக நெருக்கடி, சுயநலமான உலகம், போலி அன்பின் நடிப்புகள் என தன் சிந்தனைகள் எதிரான உடல், தன் சிந்தனைகளுக்கு எதிரான உடல். இந்த உடல் என்பது ஒரு அகத்துக்கும் புறத்துக்குமான ஒரு முரண்பாட்டோடு இருக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்போ தன் சிந்தைகளை சிந்தனைகளுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு உடல், ஒரு நேர்மை ஒரு நேர்மைத்தன்மைக்கும் அது தருகிற சமூக நம்பிக்கைக்கும் இடையிலான ஊடாட்டம், தனிமைக்குள் ஆழ்த்திவிட நேர்கிற சிக்கல்கள் என பலவும் இந்த ராகுலனின் பால்வெளியில் நீந்தும் உடற்படகு கவிதை தொகுப்பின் பாடுபொருள்களாக அமைகின்றன. உடலை உதற முடியாத ஒரு அகம், அகத்துக்குள் எழுப்பும் அலை, அகச்சிறைக்குள் மாட்டி தவிக்கிற ஒரு மனோநிலை, எப்பொழுது இந்த மனம் இந்த சிறைக்குள் இருந்து விடுபடும் என்கிற பல கேள்விகள் இந்த தொகுப்பில் கவிதைகளாக நம்முள் வந்து நிற்கின்றன. அப்படி இந்த போலி சமூகத்துக்குள் ஒட்ட முடியாமல் ஒதுங்கிக் கொள்கிறவன் தனக்கும் தன் புரியாத புதிர்களுக்குமான உரையாடலை, தேடலை நிகழ்த்த தொடங்கி விடுகிறார். அப்படி நிகழ்ந்திருக்கிற கவிதைகள் ராகுலனின் கவிதைகள் என்று கூறலாம். இந்த தொகுப்பினுடைய முன்னுரையில் அணிந்துரையில் பேராசிரியர் ரவிக்குமார் அவர்கள் கூறுவதைப் போல ராகுலனின் காலத்துக்கமான ஒரு கவிதை தொகுப்பாக இந்த கவிதைகள் வெளிவந்திருக்கின்றன. பல கேள்விகள் இந்த கவிதைகள் வெளிவந்த பிறகு அவருக்குள் ஒரு பெரிய விடுதலையை தந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு வாழ்கிற ஒரு சமூக நெருக்கடிக்குள், மனிதர்களின் போலித்தனங்களுக்குள் அவனுக்குள் எழும்புகிற பல கேள்விகள் அவனை பல மன அழுத்தங்களுக்கு உள்ளாக்குகிறது. அப்பொழுது பல்வேறு பொழுதுபோக்கு அம்சங்களுக்குள் சென்று விடுகிற இளைஞர்கள் மனோநிலையில் இலக்கியத்தை தேர்ந்தெடுத்து கொண்ட, தமிழை வாசிப்புக்காக எடுத்துக்கொண்ட ஒருவனின் மனோநிலை அவனுடைய மன அழுத்தங்களை தீர்ப்பதற்கான வேறு வடிகால் இல்லாத ஒரு வாழ்க்கை முறையை வாழ வேண்டியதாக இருக்கிறது. அப்படி அப்படியான வாழ்க்கை முறைக்கு ஒரு மன அழுத்தத்தை தீர்க்கக்கூடியதாக தமிழ் இலக்கிய வாசகன் கவிதை வாசிப்பையும் அல்லது கவிதை எழுதுதலையும் கைகொண்டு விடுகிறான். சொல்லின் வலிமை, துணை வீரியம் என்று சொற்கள் பற்றி பல கவிதைகளை இந்த கவிதை தொகுப்புக்குள் அவர் முன்வைக்கிறார். அதே போன்று பாலின ரீதியான ஒரு வேறுபாடு என்பது ஏற்படுத்துகிற மன அவத்தை, ஒரு ஆணாக இருத்தல், ஒரு காலங்காலமான ஒரு எழுத்து முறையிலிருந்து இதையெல்லாம் பேசலாம் இதையெல்லாம் பேசக்கூடாது என்கிற ஒரு வரையறை தன்மைக்குள்ளிருந்து இப்போதுதான் எல்லோரும் எழுத பேச தொடங்கி இருக்கிறார்கள். அப்போது எழுத பேச தொடங்குகிற போது ஆண் அவனுக்கான சிக்கல், அவனுடைய மனநிலை பிரச்சனை, இவற்றையெல்லாம் பேசலாமா? ஏனென்று சொன்னால் இன்னைக்கு ஒரு நவீன மரபில் காலங்காலமாக பெண் பேச முடியாத ஒரு நிலையில் இன்றைக்குத்தான் பெண்கள் தங்களுடைய எழுத்தை எழுத வந்திருக்கிறார்கள். உண்மையில் இங்கு பால் கடந்து ஒரு அகவெளியாக பார்த்தால் ஆணும் பல இடங்களில் பேச வேண்டியவனாக இருக்கிறான். அப்படி என்னென்ன கட்டுப்பாடுகள் பெண்களுக்கு இது நாள் வரை இத்தனை காலம் வரை பேச முடியாமல் போனதோ அதுபோன்று வேறு வகையான பல கட்டுப்பாடுகள், பல பல மனநிலைகள் ஆணுக்குள்ளும் இவற்றை பேசக்கூடாது, இவற்றை எழுதக்கூடாது என்றெல்லாம் ஒரு கட்டுப்பாடும் நிர்பந்தமும் அவனுக்கு அவனாக சூட்டி கொண்டதோ அல்லது சமூகம் சூட்டியதோ அப்படியான கட்டுப்பாட்டுக்குள் இருக்க வேண்டிய நிலை இருக்கிறது. அப்படியான நிலையிலிருந்து சில கவி மனங்கள் பிரபஞ்ச வெளியில் பால் கடந்த ஒரு மனநிலையில் தன் மன அவத்தைகளை பேச ஒரு கவிஞன் எத்தனிக்கிறான். நேர்மையாக தனக்கு என்ன தோன்றுகிறதோ, தன் மனதில் என்ன நிகழ்கிறதோ அவற்றை அப்பட்டமாக யதார்த்தமாக பதிவு செய்கிறான். அப்படி ராகுலனுடைய கவிதைகள் இங்கு பதிவாகியுள்ளன. இங்கு கவிதைகளில் பதிவாகியுள்ள சில குறிப்புகளை, சில தன்மைகளை பார்த்தால் நான் முன்னரே குறிப்பிட்டது போல ஒரு மனித மனம் ஒரு அகச்சிறைக்குள் விடுபட்டு கொண்டு, அகச்சிறைக்குள் மாட்டிக்கொண்டு விடுபட முடியாத ஒரு தவிப்பை எப்பொழுதும் அந்த நோதலை அனுபவித்துக் கொண்டே இருக்கிறது. அந்த அகச்சிறை சார்ந்த கவிதைகள். உடலுக்குள் சிக்கிக் கொண்டிருக்கிற மனம், பிரபஞ்சத்தின் எல்லாவற்றையும் ரசித்து விட ருசித்து விட துடிக்கிற மனம், ஆனால் கட்டுப்பாடுகளோடு எங்கும் செல்ல முடியாத மனதின் சிறை. ஆண் பெண் உறவு முறை சிக்கல்கள், புரிதல்கள். ஒரு இந்த இடத்தில் எனக்கு ஆத்மநாமின் கவிதை, ஆத்மாவின் முத்தம் என்ற ஒரு கவிதை. அந்த ஆத்மாவின் முத்தம் என்கிற கவிதையில் பார்த்தோம் என்றால் ஒரு பால் கடந்த பேரன்பை மட்டுமே நிர்பந்திக்கிற அந்த முத்தம் ஆத்மாவின் கவிதையில் குறிப்பிட்டிருப்பார். அதுபோல ராகுலனுடைய மன நிலை ஒரு பேரன்பை தவி தழுவியதாக இருக்கிறது. காலங்காலமாக ஆண் இப்படிப்பட்டவன், ஆண் இதற்காகத்தான் நம்மிடம் பேசுகிறான் என்கிற ஒரு மனோநிலையே ஒரு நேர்மையான, அப்படி இல்லாமல் ஒரு உயிர் இரக்கத்தை கோருகிற, ஒரு பேரன்பை கோருகிற ஏதோ ஒரு ஆணின் மனநிலையையும் அந்த பார்வை சிதைத்து விடுகிறது. அந்த மன அவத்தைகளை கூட ராகுலன் கவிதைகளாக பதிவு செய்கிறார். இந்த ஆண் பெண் உறவு முறை சிக்கல்கள், பேரன்பின் ஏக்கம் என இந்த கவிதை முழுக்க இது போன்ற பல சிக்கல்கள், விடைகள், கேள்விகள், தேடல்களாக அமைகின்றன. அந்த அடிப்படையில் சில கவிதைகளை நாம் இங்கு குறிப்பிடலாம் என்று நினைக்கிறேன். மொத்தம் நூத்தி எழுபத்தி ஐந்துக்கும் நூத்தி எழுபத்தி ஐந்து கவிதைகள் இந்த தொகுப்பில் இடம்பெற்றிருக்கின்றன. இதில் பெரும்பாலான கவிதைகள் இந்த தனக்கும் தனக்கு உரையாடல்கள். பல கவிதைகள் தனக்கும் சமூகத்துக்குமான உரையாடல்களாக இந்த கவிதைகள் அமைகின்றன. அப்படி அமைகிற போது இந்த அகச்சிறை என்று சொல்கிற போது இந்த மனம் விடுபட முடியாத மனம், அது குறித்து ஒரு கட்டுதல், தன்னை கட்டி கொண்டிருக்கிற ஒரு கவிதை. இவருடைய கவிதை பாணி ஒரு பலவற்றை தன்னுடைய நிலைகளை எல்லாம் அடுக்கி கடைசியில் ஒரு புதிரை விடுவிப்பது போல ஒரு கவிதை பாணியை இவர் கைக்கொள்கிறார். இந்த கட்டுதல் என்கிற கவிதையை பார்ப்போம். என்னிடம் எஞ்சி இருப்பன முப்பது வயதை நெருங்கிய உடல், ஐம்பதுக்கும் குறைவான மனிதர்களுடனான நெருக்கம், நூறு கிலோவை நூறு கிலோவை ஒரு சேர தூக்க முடியாத பலம், பத்து எதிரிகள் கூட இல்லாமல் இருப்பது, இருபதுக்கும் குறைவான பிடிவாதங்கள், நாற்பதுக்கும் குறைவான எதிர் போராட்டங்கள், நாளும் நாளும் இங்கிருந்து அங்கு போவது, அங்கிருந்து இங்கு வருவதென சிறிய சிறிய இலக்குகள், அதை செய்வது, அதன் பிறகு இதை செய்வதென மிகச் சிறிய சிறிய ஆசைகள், இவற்றையெல்லாம் வைத்துக்கொண்டு ஒரு மயிரும் புடுங்க முடியவில்லை, எங்கும் போய் முட போய் முடியவில்லை என்கிற ஒரு கவிதை எழுதுகிறார். இந்த மனதின் மனம் வரையறுத்து கொண்ட சிக்கல்கள், வரையறுத்து கொண்ட இலக்குகள், தனக்கு இருக்கக்கூடிய ஒரு கட்டுப்பாடுகள் எல்லாவற்றையும் அடுக்கி தன்னால் சுதந்திரமாக செயல்பட முடியவில்லை என்கிற ஒரு கோபத்தை ஒரு வெளிப்பாடாக ஒரு மயிரும் புடுங்க முடியவில்லை என்கிற ஒரு காத்திரத்தோடு எழுதுகிறார். அப்போ தனக்கு தன் மீதான பல கேள்விகளை எழுப்புவதாக இந்த கவிதைகள் அமைகின்றன. அதே போன்று இந்த அகச்சிறை, அகம் என்பது ஒரு உடல் உடல் புலன் சார்ந்த ஒரு உணர்வுகளின் அடிப்படையில் எழும்பு எழும்புகிற ஒன்று. அப்போ இந்த உடல் மனதுக்கான ஒரு சுவராக இருக்கிறது. இந்த உடற்சுவரை உடைக்க வேண்டும், இந்த உடற்சுவற்றை உடைத்து வெளியேற வேண்டும் என்கிற பல நிலைகளில் அவர் அகவய தேடலுக்குள் ஆட்பட்டிருக்கிறார். எல்லோரும் வருகின்றனர். ஒரு கவிதை, உடற்சுவரை உடைத்தல் என்ற ஒரு கவிதை. எல்லோரும் வருகின்றனர், என் உடலை சந்திக்கின்றனர், உடலோடு பழகுகின்றனர், உடலோடு பேசுகின்றனர், உடலோடு இருக்கின்றனர், உடலோடு நினைவு வைத்துக் கொள்கின்றனர். ஆம், என்னிடம் யாருமே வருவதில்லை. யாருமே தன்னுடைய மனம் என்னவென்று பார்ப்பதே இல்லை. தன்னுடைய உடல் நோக்கி, வயது நோக்கி, பாலினம் நோக்கி தன்னை யாராக பிறர் கருதுகிறாரோ அப்படியான பார்வையிலேயே என்னை பார்த்துவிட்டு திரும்பி சென்று விடுகின்றனர். என்னை நோகடிக்கின்றனர் அல்லது பேரன்பு செய்கின்றனர். ஆனால் என்னுடைய மனம் எதை விரும்புகிறது, என் மனம்தான் நான் என்கிற அந்த கேள்வியை முன்வைப்பு முன்வைக்கிற ஒரு கவிதையாக அமைகிறது. ஆம், என்னிடம் யாருமே வருவதில்லை. என் மன அறையின் திறவுகோலை உடலுக்கு வெளியேயே வைத்திருந்தேன். யாருமே எடுத்து திறவுகோ திறக்கவே இல்லை. என் மனதில் இருக்கக்கூடிய விஷயங்களை தெரிந்து கொள்ள இந்த திறவுகோலை நான் உடலுக்கு வெளியேயே வைத்திருக்கிறேன். ஆனாலும் என்னுடைய அகத்தை யாரும் திறப்பதே இல்லை. பிறகு நானே திறந்து வெறுமனே மூடி வைத்திருந்தேன். வந்தவர்கள் யாரும் கதவை தட்டி திறக்கக்கூட இல்லை. எங்கே இருக்கிறேன் என்று இருக்கிறேன் என யாரும் தேடவே இல்லை. அவர்கள் என் உடலுக்கு வெளியேயே நின்று எல்லாவற்றையும் கண்டெடுத்ததாய் திரும்பிச் செல்கின்றனர். பிறகு நான் பிறகுதான் அந்த வார்த்தையினுடைய அழுத்தம், பிறகுதான் நான் தாழிட்டு கொண்டு உள்ளேயே இருந்தேன். ஒரு மனிதன் மௌனியாக போவது அல்லது இறுக்கமாகி விடுவது என்பது இந்த சமூகம் தரக்கூடிய மன வன்முறை, மன அவத்தையிலிருந்து தான் நிகழ்கிறது. எல்லோரும் எல்லோரோடும் எளிதாக பழகி ஒரு சிறு புன்னகையாவது பரிசளிக்க மாட்டார்களா என்ற ஒரு எதிர்பார்ப்போடு வாழ்கிற ஒரு நிலை இருக்கிறது. ஆனால் இந்த மனிதர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள்? ஒரு போலித்தனங்களோடும் எதிர்பார்ப்புகள் நிறைந்தும் நீ செய்தால் நான் செய்வேன் என்கிற கொள்வினை கொடுப்பினையோடு மட்டுமே வாழ்கிற மனிதர்களாக இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட மனிதர்களோடு என்னால் நெருங்க முடியவில்லை. அப்போதுதான் பிறகுதான் நான் தாழிட்டு கொண்டு உள்ளேயே இருந்தேன் என்கிற ஒரு கவிதையை முன்வைக்கிறார். இப்படி இந்த மனம் ஒரு உடற்சிறைக்குள் சிக்கி தவிக்கிற பல கவிதைகள் இந்த தொகுப்பில் இடம்பெறுகின்றன.
அதே போன்று இந்த பாலினம் கடத்தல் என்கிற ஒரு நிலை, உண்மையில் இந்த ஆணாக ஒரு வாழ முடியாத ஒரு நெருக்கடியை இந்த சமூக வயமாக்கம் நிகழ்த்தியிருக்கிறது. ஆண் இன்றைக்கு இந்த கேள்விகள் எல்லாம் தேவை. ஒரு ஒரு கட்டத்தில் இந்த கேள்வியை எழுப்பத்தான் இந்த ஒரு பெண் விடுதலையே முளைத்திருக்கிறது, பெண் விடுதலை வந்திருக்கிறது. அதை நோக்கி அதை சரி என்றே நாம் கருதலாம். இந்த குற்ற உணர்ச்சியை ஆண் ஆணாக இருப்பதையே ஒரு குற்ற உணர்ச்சியாக உள்ளாக்க வேண்டும் என்கிற ஒரு மனோநிலை இன்றைய இலக்கியம் சாத்தியப்படுத்தியிருக்கிறது. அதனுடைய சாட்சியமாக பல இடங்களில் ராகுலனின் கவிதைகள், ஆம் நான் ஆணாக இருப்பதை குற்றமாக கருதுகிறேன், குற்ற உணர்ச்சியாக கருதுகிறேன் என்கிற பல கவிதைகள் இருக்கின்றன. கல்கி அவர்கள் எழுதியிருக்கிற ஒரு குறி அறுத்தேன் என்கிற ஒரு கவிதை தொகுப்பை பலர் வாசித்திருப்பீர்கள். ஒரு திருநங்கையாக இருப்பது ஒரு பாலினத்தினுடைய மனோ சிக்கல்களை அந்த கவிதை தொகுப்பு முழுக்க பேசும். ஆனால் இந்த அதை தாண்டி ஒரு ஆணாக பெண்ணாக இருக்கிற ஒரு பாலின மனநிலை என்பது இந்த பாலின ரீதியாக நடக்கிற வன்முறைகளுக்கு எதிராக எப்போதும் யோசித்துக் கொண்டே சிந்தித்துக் கொண்டே எழுதி கொண்டே இருக்கிறது. அப்போ ஒரு பெண் இன்றைக்கு அவன் அவனுடைய மன இயல்பு என்ன, இவன் நல்லவனா, இவன் சரியானவனா, இல்லை இவன் எல்லாரும் மாதிரி கெட்டவன் தானா, கெட்டவன் அப்படிங்கிற ஏதோ ஒரு முன்முடிவை இன்றைக்கு எடுத்து வைத்து விடுகிறது. ஒரு பேருந்தில் இயல்பாக சிரிக்கிற ஒரு பெண் குழந்தையை பார்த்து, ஒரு பெண்ணை பார்த்து ஒரு ஆண் மனம் எந்தவித தீய எண்ணங்களும் இல்லாமல் இயல்பாக இன்றைக்கு சிரித்துவிட முடியாது. அப்படி ஒரு மன நெருக்கடியையும் இன்றைக்கு இந்த ஆண் சமூகமே தனக்கு எதிராகவே திசை திருப்பி இருக்கிறது. அப்போ அதை தாண்டி எல்லாம் பல கேள்விகளை முன்வைக்கிற கவிதைகள் இங்கு இருக்கின்றன. இந்த உடலை நான் ஏன் வைத்திருக்க வேண்டும்? இந்த ஆண் குறிப்பாக ஒரு கவிதையில் இவர் எழுதுகிறார், புளியங்காயென தொங்கும் குறியை அறுத்து விட்டு வருகிறேன் என்று ஒரு கவிதை எழுதுகிறார். பல கவிதைகளில் இந்த குறியறுத்தல் சார்ந்த சிந்தனைகள் இவருடைய தொகுப்பில் இடம்பெறுகின்றன. இது மாதிரி பல அகவெளி சார்ந்த கவிதைகளை இந்த தொகுப்பில் பார்க்க முடியும். பெரும்பாலான கவிதைகள் நான் நீ சார்ந்த ஒரு பைனரி, ஒரு எதிர் முரண்நிலைகளை அடிப்படையாக கொண்ட கவிதைகளாக அமைகின்றன. இந்த கூடை விட்டு பறத்தல் சார்ந்த ஒரு நிலையாமை சார்ந்த மரணத்தை ம மரணத்தின் பெரும் சுவையை தரிசிக்க விரும்புகிற பல கவிதைகள் இந்த கவிதை தொகுப்பில் இடம்பெறுகின்றன. இந்த இடத்தில் அழகு நிலா அவர்களுடைய கவிதை எனக்கு நினைவுக்கு வருகிறது. கிணற்றுக்கு த தெரிந்ததெல்லாம் ஒரே மந்திரம்தான், குதி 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 என்கிற ஒரு கவிதை. அப்போ இன்றைக்கு சமூக நெருக்கடியில் வாழ முடியாத பல மனநிலைகள் எல்லா மனங்களுக்கும் வந்தமைகிறது. ஆண் பெண் திருநங்கை திருநம்பி என்ற எந்த பால் பேதமும் இல்லாமல் எல்லோரும் ஒரு மன நெருக்கடியில் எதற்கு இந்த வாழ்வு, இந்த வாழ்வை விட்டு விடுதலை ஆகலாம் என்கிற ஒரு தற்கொலை மனநிலையும் வந்து போகிறது. அவற்றையெல்லாம் கடந்து அவற்றை கேள்விக்குள்ளாக்கி மனதை விடுதலை செய்யக்கூடிய ஒரே ஒரு வடிகாலாக கவிதைகள் தான் இருக்கின்றன. அப்படி ஆன வடிகாலாக இன்றைக்கு நவீன கவிதைகள் அமைகின்றன. அந்த நவீன கவிதைகள் பழமைவாதத்தின் ஒரு உடைப்பை செய்யக்கூடிய ஒரு தன்மையில் இருக்கின்றன. அப்படியான பல கவிதைகளை இந்த தொகுப்பில் இடம்பெறச் செய்திருக்கிறார் கவிஞர் ராகுலன். இன்னும் பல கவிதைகளை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இதில் அவர் நேரடியாக ஒரு உறவு குறித்து பேசுகிற ஒரே ஒரு கவிதை தன்னுடைய அப்பாவை பற்றிய ஒரு கவிதை, தன் தந்தையின் மீது இருக்கிற ஒரு பேரன்பை எழுதுகிற ஒரு கவிதை. மற்ற எல்லா கவிதைகளிலும் நேரடியான உறவுத்தன்மை இல்லாமல் ஒரு பொது நிலையில் நான் நீ சமூகத்துக்குமான ஒரு உரையாடல் என்றுதான் அந்த கவிதைகள் முழுக்க இடம்பெறுகின்றன. ஒரே ஒரு கவிதை திருவுடல் என்கிற ஒரு கவிதையில் தன்னுடைய தந்தையின் மீதான ஒரு நேசத்தை முன்வைக்கிற ஒரு கவிதையை வைக்கிறார். அதை மட்டும் கூறிக்கொண்டு, திருவுடல் அவர் நட்டு வைத்த வாழையில் குலை குலையாய் வெளிவந்து முகம் காட்டுகிறார். ஒரு தன்னை விட்டு மறைந்து விட்ட ஒரு தந்தையினுடைய பேரன்பு, அவர் அவர் வாழ்ந்த காலத்தின் நினைவுகள் எப்படியெல்லாம் தனக்கு முகம் காட்டுகின்றன என்பதை பதிவு செய்கிறார். அவர் நட்டு வைத்த வாழையில் குலை குலையாய் வெளிவந்து முகம் காட்டுகிறார். இருபத்தி ஒன்பது தென்னை மரங்களிலிருந்து மேலும் மேலும் காய்க்கிறார். தோளில் சுமந்து என்னை சில தென்னைகள் நடச் செய்தார். இன்று மரமேறி இளநீர் பெருக்கையில் அவரின் தோளில் மீதே நிற்பதாகிறேன். அண்மையில் அவர் வைத்த தேக்கு மரங்கள் உடல் பருக்கின்றன, உடனிருந்து பலம் தருவதாக. எங்கு சென்றாலும் வந்து கால் நீட்டி சுதந்திரமாய் படுத்துக்கொள்ள வீடொன்றை கட்டி வைத்திருக்கிறார். அதன் ஒவ்வொரு செங்கற்களிலும் என்னை தாங்குகிறார். எனக்கு என்னை தந்திருக்கிறார். அவர் சாயலில் தேகமும் ஆத்மாவும் அளித்துள்ளார்.
எங்கும் செல்லவில்லை அப்பா, வீட்டிற்கும் வயலிற்கும் என் வருகைக்காகத்தான் காத்து கொண்டிருக்கிறார் என்று தன்னுடைய தந்தை மறைந்துவிட்ட ஒரு நிலையில் அவர் மீதான அவர் அவருக்கும் தன் மகனுக்குமான அந்த பேரன்பை அவர் எல்லா இயற்கை சார்ந்த எல்லா விஷயங்களிலும் அவர் உடனிருந்தே வழிநடத்துவதாக, துணையாய் தொடர்வதாக இந்த கவிதை அமைகிறது. இப்படியான பல கவிதைகள் இந்த தொகுப்பில் இடம்பெறுகின்றன. இது இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு சமூக வாழ்வியலை ஏற்படுகிற ஒரு ச மன அவத்தைகளிலிருந்து விடுப விடுபடக்கூடிய ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்ஸராக, ஒரு மன அழுத்தத்தின் ஒரு விடுதலையாக இந்த தொகுப்பு இடம்பெற்றிருக்கிறது. அனைவரும் வாசிக்க வேண்டிய ஒரு நூல். இதில் மிகச் சுருக்கமாக சில கவிதைகளை மட்டுமே முன்வைத்து இந்த அரங்கத்தினுடைய நேரத்தை கருதி நான் இத்தோடு நிறைவு செய்கிறேன். ஒரு சிறந்த தொகுப்பை தந்தமைக்காக ராகுலன் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பால்வெளியில் நீந்தும் உடற்படகு என்கிற இந்த தலைப்பே ஒரு அற்புதமான கவிதையாக இருக்கிறது. வாழ்த்துக்கள். அற்புதமான ஒரு முன்னு அறிந்துரையை வழங்கியிருக்கிற பேராசிரியர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இலக்கியவெளி அமைப்புக்கும் உடன் இருக்கக்கூடிய அத்துணை நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து மகிழ்கிறேன். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.